One2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடக லக்னத்துக்கு எந்த நிறம் பயனுள்ளதாக இருக்கும், அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும், அதே போல் எந்த ரத்தினத்தை பயன்படுத்துவது, எந்த கடவுளை வணங்குவது, இதுதான் பல பேருக்கு குழப்பம். எதுவும் தெரியாத வரைக்கும் எதோ செஞ்சிட்டு இருந்தோமோ அது வரைக்கும் நமக்கு பாதிப்பு இல்லை. கொஞ்சோண்டு யோசிக்க தொடங்கினதுக்கப்புறம் அறிவு வளர்கிறத விட சந்தேகம் அதை விட அதிகமாக வளர்ந்துட்டுருக்கனால சில விஷயங்களை நம்ம தெளிவாக பேசிக்குவோம். அப்போ சந்திரன் கடக லக்கணத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுக்கு உரிய நிறம் வந்து வெண்மை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரிய அந்த நவரத்னம் வந்து பார்த்திங்கன்னா முத்து. சந்திரனுக்கு உரிய கடவுள் இந்த இடத்துல வந்து ராஜவீதின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு வந்து சிவனையும் சந்திரனுக்கு பார்வதியும் எடுத்துக்கிறது ஒரு பொதுவான அமைப்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ கடக லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டாங்களாலே அவங்க வந்து பார்வதியை வழிபட்டால் அதிர்ஷ்டம், வெள்ளை நிறத்தை வந்து பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம், முத்துவை வந்து அணிந்துக்கிட்டால் அதுங்களுக்கு மூலம் அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிற மாதிரிங்கிறது ஒரு பொதுவான நம்பிக்கை தான். இது எப்படின்னா சந்திரனுக்கு உரிய கிரகம், சந்திரனுக்கு உரிய ரத்தனம், சந்திரனுக்குரிய நிறம், சந்திரனுக்குரிய அந்த காரக கடவுள், அப்படி தான். இது வந்து கடகலக்கணத்தில் பிறந்துட்டாலே கண்டிப்பாக உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ கடகலக்கணத்துக்கு உரிய கிரகமான சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் அப்படின்னு பார்க்கணும். அப்போ நல்ல நிலையில் இருந்தால் அப்படின்னா என்னென்னா கண்டிப்பாக கடகலக்கணமாக பிறந்தவங்களுக்கு சந்திரன் வந்து 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து விட்டால் அந்த சந்திரன் வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. இதுதான் முதல் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ 6, 8, 12 லக்னாதிபதி மறைஞ்சிட்டா, அதுவும் பார்த்தீங்கன்னா கடக லக்கணத்துக்குரிய சந்திரனுக்கு வந்து ஒரே ஒரு ராசி வீடு தான் 12 வீடுகளில். சூரியன் சந்திரனை தவிர மற்ற 5 கிரகங்களுக்கு 2 2 ராசி வீடுகள் இருக்கும். அப்போது ஒரே லக்னத்துக்குரிய கிரகம் கடகத்துக்கு மட்டுமே உரிய கிரகமான சந்திரன் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ மறைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல பலனை கொடுக்காது. சரி, மற்ற இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சமாயிடுறதுனால அதுவும் பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது. அடுத்தது உச்சமாகக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியில் வந்து உச்சமாகுது. அப்போ சந்திரன் உச்சமாயிடுச்சே அதனால யூஸ் பண்ணலாமா? இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். கடக லக்கணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது அது ஒரு சரலக்கணம். சரலக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ பாதகஸ்தானத்துக்கு உரிய கிரகமும் நல்லதை கொடுக்காது, பாதகஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகமும் நல்லதை கொடுக்காது. அப்போ சந்திரன் உச்சமடைந்தாலும் நல்ல பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. ஒருவேளை இந்த சந்திரனுக்கு குருவோட பார்வை ஏதாவது 5ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ அந்த மாதிரி 9ஆம் பார்வையோ ஏதோ ஒரு பார்வை கிடைத்திருந்தால் அந்த சந்திரன் வந்து நல்ல பலனை கொடுக்கும். இந்த அடிப்படையில் பார்த்துட்டு தான் கடகராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக முத்தை அணியலாமா, பார்வதியை மட்டும்தான் வழிபடணுமா, அதெல்லாம் அதிர்ஷ்டம் தருமா, அடுத்தது பார்க்கும்போது வெள்ளை நிறத்தை பயன்படுத்தினாதான் அதிர்ஷ்டம் தருமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அப்போ சந்திரனோட நிலை ஒரு லக்னத்தில் பிறந்துட்டாலே அதுக்குரியது போட்டுக்கக்கூடாது. அது வந்து நல்ல பலமாக இருக்குதா, பலம் இழந்து போயிருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் கூட அந்த சந்திரன் வந்து பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் முத்து அணியறதா மற்றபடி அந்த கடக லக்கணத்துக்குரிய மற்ற விஷயங்களை யூஸ் பண்ணுறதாங்கிறத பார்த்து முடிவு பண்ணிக்கணும். ரைட். அப்போ கடக லக்கணத்துக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்கணத்துக்கு வந்து 100% யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் மட்டும்தான். எந்த லக்கணமாக இருந்தாலும் செவ்வாய் வந்து அதாவது ரெண்டு ஆதிபத்தியம் எடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மேஷத்துக்கும் செவ்வாய் தான், இந்த பக்கம் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன லக்கணமாக இருந்தாலும் ஒரு இடம் சுபமாகவும் இன்னொரு இடம் வந்து சுபமற்றும் இருக்கும். இப்போ மேஷமே எடுத்துக்கிட்டால் கூட மேஷத்துக்கு ஒரு லக்னாதிபதியாக இருந்தால் கூட விருச்சிகம் வந்து 8ஆம் இடம் இல்லையா? அப்போ 1க்கும் 8க்கும் உரிய கிரகம் அப்படின்னு எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாயை பொறுத்தவரை கடக லக்கணத்துக்கு முழுமையான சுபம். ஏன்னா ஒரு பக்கம் 5ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 10ஆம் அதிபதி. இந்த செவ்வாய் வலிமை இழந்துடாமல் நல்ல நிலையில் இருந்தால் கடக லக்கணத்துக்காரர்களுக்கு பவழத்தை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு உரிய அந்த ரத்தினம் அப்படிங்கிறது பவளம், பவழம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டும் சரியான வார்த்தை தான். அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் எந்த இடத்துல இருந்தால் இவங்க வந்து பவழத்தை அணியலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் வந்து 3ஆம் இடமான கன்னியில் இருந்தாலும் பலனற்று போயிடும். அதே போல் புதன் வீடுகள் மிதுனத்தில் இருந்தாலும் சரி கன்னியில் இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது வந்து கடகலக்கணமாக இருந்து செவ்வாயை வந்து அதற்குரியவற்றை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கும்போது மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய் வந்து பலன் கொடுக்காது. மற்ற இடங்கள் உச்சம் பெற்ற இடங்கள், ஆட்சி பெற்ற இடங்கள், பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்தால் பலன் தராது. மற்ற எந்த இடங்களில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது லக்னத்துக்கு நல்ல இடங்கள், அதே போல் செவ்வாயும் வந்து பலமிழக்காத இடங்களாக இருக்கிற பட்சத்தில் நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால கடக லக்கணத்துக்கு சந்திரனை விட செவ்வாய் வந்து கூடுதலாக பலன் கொடுக்கக்கூடியவர். அதுக்கு தகுந்த மாதிரி செவ்வாய்க்குரிய பவழத்தை பயன்படுத்தலாம். கடக லக்கணமாக பிறந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையிலிருந்து சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும் பாவக்கிரகங்களோட பார்வை சேர்க்கை தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் செவ்வாய் வந்து பகை இடங்களில் இல்லாமல் இருந்தாலும் இதை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்போ தான் செவ்வாய்க்குரிய முருகனும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுப்பார். அதே போல் செவ்வாய்க்குரிய நிறமான சிவப்பும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்தது பார்க்கும்போது பாக்கியாதிபதினு எடுப்போம். இப்போ 1, 5, 9 தான் இப்போ நம்ம மெயினாக பேசுகிறோம் கடக லக்கணத்துக்கு. அடுத்தது பாக்கியாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது குரு. அந்த குருக்குரிய மஞ்சள் நிறம் கை கொடுக்கும். அதே சமயத்தில் குரு வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ குரு நல்ல நிலைமையில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து அவர் வந்து தனுசு 6ஆம் இடமாக இருந்தாலும் ஆட்சி பெற்று தான் இருக்கார். இருந்தாலும் அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால மற்ற நல்ல இடங்களில் பாதகஸ்தானங்களில் இல்லாமல், குருவுக்கு பகை வீடுகளில் இல்லாமல், லக்னத்துக்கு மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அவர் ஒரு நல்ல பலனை கொடுப்போம். அப்போ நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். குருவுக்குரிய கடவுளான பிரம்மனை வழிபடலாம். அப்புறம் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். குருவுக்குரிய அந்த ரத்தனமான கனக புஷ்பராகத்தையும் நீங்கள் பயன்படுத்தினா அது உங்களுக்கு நல்ல விளைவை கொடுக்கும் அப்படிங்கிறது இது முதல் கட்டம். இதில் முக்கியமாக பார்க்கும்போது கடகம் அப்படின்னு வரும்போது மூன்று முக்கிய கிரகங்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து கடக லக்கணத்துக்கே உரிய சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கணும். அடுத்தது 5க்கும் 10க்கும் உரிய கிரகமான செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும். அடுத்தது பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் நல்ல நிலையில் இருந்தால் இது மூணு உங்களுக்கு நல்ல பயன் தரும். அதே சமயத்தில் பாதிப்பை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்கணத்துக்குரிய பாதகாதிபதி அப்படின்னு எடுக்கணும். இந்த லக்கணத்துக்கு கடக லக்கணத்தை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அப்போ சுக்கிரனை பொறுத்தவரை பலம் இழந்து போகணும். சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்தால் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் 6, 8, 12 மறைஞ்சால் நல்ல பலனை கொடுக்கணுங்கிறனால கடக லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் மறைவிடங்களில் இருப்பது தான் ரொம்ப நல்லது. அடுத்து சூரியனை பார்க்குறோம். சூரியன் வந்து இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து பெரிய அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. 6ல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அரசு சம்மந்தப்பட்ட பணிகள், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்கும். 8ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. 12ஆம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா 11ஆம் இடம் பொதுவாகவே சூரியனுக்கு உகந்த இடமாக இருந்தாலும் கடகலக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அது பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது புதனை பொறுத்தவரை கடகலக்கணத்துக்கு 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். புதன் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் ஒரு வெளிநாடு போவதற்கு, இல்லை வெளிநாட்டில் போய் பணியாற்றுவதற்கு, படிப்பதற்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவ்வளோதான். அதுக்கு மேலே சந்திரனுக்கு வந்து பெரிய அளவுக்கு அதை நட்பு கிரகமாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புதன் நல்ல நிலைமையில் இருந்தால் இப்போ வந்து 3ஆம் அதிபதி 9ல் இருந்தாலோ 9ஆம் அதிபதி 12ல் இருந்தாலோ இப்படி சொல்கிறோம்ல, அந்த அடிப்படையில் அவர் பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இன்னொரு பக்கம் கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? 3க்கும் 12க்கும் உரிய கிரகம். அதே போல் ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல மாதிரி கை கொடுக்கும். சுக்கிரனை பற்றி பேசியாச்சு, செவ்வாயை பற்றி பேசியாச்சு, குருவை பற்றியும் பேசியாச்சு. ஸோ அடுத்து பார்க்கும்போது சனி. சனியோட நிலைமையை ரொம்ப யோசித்து தான் பார்க்கணும். கடகம் சிம்மம் அப்படின்னு வந்தாலே சனி வந்து பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. ஒரு பக்கம் 7ஆம் இடத்துக்குரிய ஒரு கிரகம் வச்சா, அதனால் சனியும் பொறுத்தவரையும் அவர் ஒரு எந்த நிலை அப்படின்னு பார்த்தா மறைஞ்சாலும் சிக்கல் தான், வலுத்தாலும் சிக்கல் தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருப்பார். பொதுவாக வந்து சனி சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை பெரிய அளவுக்கு பயன்படுத்தாமல் இருப்பது கடக லக்கணத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக சுற்றி பார்க்கும்போது கடக லக்கணமாக பிறந்தவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் அவங்க வந்து முத்து அணியலாம், சந்திரனுக்குரிய மற்ற காரகத்துவங்களை பயன்படுத்தலாம். செவ்வாய் ரொம்ப நல்ல நிலையில் இருந்ததுன்னா பவழம், அதே போல் செவ்வாய்க்குரிய காரகத்துவங்களை பயன்படுத்தினால்னா பெரிய அளவுக்கு முன்னுக்கு வரலாம். செவ்வாய் கெட்டு போகாமல் இருக்கணும். அதே போல் குரு நல்ல நிலைமையில் இருந்தால் குருக்குரிய காரகத்தையும் பயன்படுத்தலாம். இப்படி தான் வந்து என்ன அதிர்ஷ்ட ரத்தினத்தை தேர்வு செய்கிறது, என்ன கடவுள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும், என்ன நிறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும், இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு இதை நீங்கள் வந்து யோசனை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஓரளவு புரிஞ்சுக்கலாம். பெரிய அளவுக்கு உங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடாதுங்கிறது தான் இந்த தெளிவை நம்ம சொல்கிறது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.